எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம Lunch Box Recipe தான் பார்க்க போகிறோம். பச்சை மொச்சையை வச்சுட்டு பார்க்க போகிறோம். இந்த பச்சை மொச்சையில் பார்த்தீங்கன்னா சுண்டல் பண்ணுவாங்க, அப்புறம் கூட்டுக்கு சேர்ப்பாங்க, இல்லைனா வத்த குழம்புல சேர்ப்பாங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸில் செஞ்சு பாருங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெந்த சாதத்துக்கு பதிலாக இந்த மொச்சையை கெட்டி அவல் கூட சேர்த்து கூட இந்த ரெசிபி செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பச்சை மொச்சையில் Lunch Box Recipe செய்கிறதுக்கு ஒரு கப்பு நான் பச்சை மொச்சையை ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் லிட்டர் தண்ணி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து வேக வைக்கலாம். அந்த டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன அளவு இஞ்சி தோல் எடுத்து நறுக்கியிருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பச்சை கொத்தமல்லி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இதை பொடி பண்ணிட்டு வரணும், தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பொடிச்சிட்டு வந்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மொச்சை வேக போட்டிருந்தோம் இல்லையா, லிட்டு போட்டு முன்னா பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இருந்தாலும் எப்படி வேக வைக்கணுன்றதை காமிக்கிறேன். ஒரு மொச்சையை நம்ம எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டாக உடையுது பார்த்தீங்களா. இப்போ வேகலைன்னு அர்த்தம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இதை நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் தாராளமாக வேக வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விசில் வேக வைக்கலாம். ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு மொச்சையை மசிச்சோம்னா மாவு பதத்துக்கு இருக்கணுங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் கொண்டக்கடலை, சிகப்பு சோயா எல்லாத்துலேயுமே இந்த வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதே அளவுக்கு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் இன்னுமே நல்லா ரிச்சாக வேணும்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நிலக்கடலை சேர்த்துக்கலாம். நான் இந்த வேக வச்ச மொச்சையை மட்டும் எடுத்துட்டு இந்த ரைஸ் பண்ண போகிறேன். இப்போ தாளிதம்லாம் பொன்னிறமாக வறுபட்டப்புறம் ஒரு ஆறு கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். வெங்காயம் பூண்டு வேணுங்கிறவங்க இந்த ஸ்டேஜில் வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். அரைக்காதீங்க பூண்டை, அப்படியே முழுசு முழுசாக போடுங்க. இப்போ அரைச்ச விழுது அதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கேன். அடுத்தது வேக வச்ச அந்த மொச்சையும் சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினா அந்த தேங்காயில் இருக்கிற பச்சை வாசனை போகும். அந்த செய்யக்கூடிய சாதம் ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு. ஆல்ரெடி நம்ம மொச்சை வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். சாதத்துக்கு சேர்த்து நம்ம ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஓரளவுக்கு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிளறி எடுத்துட்டு நூற்றி ஐம்பது எம்எல் உள்ள டம்ளரில் பச்சரிசியை எடுத்துட்டு அதை நான் குக்கரில் சாதமாக வேக வச்சு வெந்த சாதத்தை உடனே தட்டில் பரப்பிட்டு கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருவேன். இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு அரிசி, அதாவது அந்த சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல பொல பொலன்னு இருக்கும். எல்லா விதமான வெரைட்டி ரைஸும் நீங்கள் தனியாக சாதத்தை வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிளறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாதம் வடித்த உடனே எடுத்து தட்டில் பரப்பி எண்ணெயை விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதே மெத்தடில் நீங்கள் கருப்பு கொண்டக்கடலை, ரெட் சோயா எல்லாமே செய்யலாம். உங்களுக்கு வெங்காயம் பிடிச்சிருந்தா தாராளமாக வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழியிறேன். இந்த பச்சை மொச்சை, பச்சை பட்டாணி, பச்சை காராமணிலாம் இந்த மாதிரி செய்யுங்க. இதே நீங்கள் கருப்பு கொண்டக்கடலை, சிகப்பு சோயாலாம் சேர்த்து செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் கரம் மசால் பொடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தினமுமே நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி அது ஆஃபீஸுக்கோ ஸ்கூலுக்கோ காலேஜ் போகிறவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம செய்யக்கூடிய அந்த ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். தானியங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அதனால் ஏதாவது ஒரு தானியத்தை எடுத்துகிட்டு தினமுமே விதவிதமாக நம்ம வெரைட்டி ரைஸ் செய்யலாம். நான் ஆல்ரெடி நிறைய வெரைட்டி ரைஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதை போய் நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.